த்ரீ.
இன்னைக்கு 4 கிலோ பிரியாணி challenge தான் பண்ண போறோம். யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம். 3, 2,
ஏய்.
Village pullingo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
த்ரீ.
1, 2, 3. வாங்க சாப்பிடலாம்.
யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம் இன்றைக்கி, சரிங்களா? நம்ம வில்லேஜ் புள்ளிங்க சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் பட்டன் ஏற்றுருங்க, கமெண்ட் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு 100 ரூபாய் கேஷ் ப்ரைஸ், சரியா? யார் ஜெயிக்கிறீங்க பார்க்கலாம். பொறுமையாக சாப்பிடுங்க, வேகமாலாம் சாப்பிடாதீங்க, பொறுமையாகவும் சாப்பிடுங்க. அடிச்சுக்கு போகுதுடா டேய். தண்ணிலாம் இருக்குது, குடிங்க, சரியா? அப்படியே உங்கள் உங்கள் ஒரு ஒரு பேராக சொல்லுங்கள் பார்ப்போம். உன் பேர்?
அருண்.
உன் பேர்?
மோகன் பிரசாத்.
உன் பேர்?
சஞ்சய்.
ம், ரெண்டு சஞ்சய், பரவாயில்ல. பிரியாணி நல்லா இருக்கா? ம், லெக் பீஸ்லாம் எடுத்து சாப்பிடுங்க. பொறுமையாக சாப்பிடு, அடிச்சுக்க போகுது, சரியா? சாப்பிட்ருவீங்களா ஃபுல்லாக? சாப்பிடுங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு பார்ப்போம், யார் சாப்பிட்றீங்கன்ட்டு. யார் அதிகமாக சாப்பிட்டு இருக்கீங்களோ அப்போ கூட, ஓகேவா? டைம் எவ்வளோ தெரியுமா இருக்குது? 1 நிமிஷம் 40 செகண்ட் ஆயிருக்கு. டேய், சாப்பிடு சாப்பிடு. ஒரு மோகன் தான்ப்பா ஜெயிப்பான் போல. என்னடா இது, டைம் ஏதோ ஆயிடுச்சாண்ணா? தண்ணி தாண்டா அவன் காலி பண்ணுறான் அருண். அடிச்சுக்க போகுது. ஆனால் எல்லாரும் ஃபுல்லாக காலி பண்ணணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, சரியா? எனக்கு தெரிஞ்சு 1 கிலோ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்.
அருண் தான் ஜெயிப்பான் போல. அடிச்சு நாக் அவுட் பண்ணுறான் அவன் தான். எனக்கு தெரியும் அவன் தான் ஜெயிப்பான்ட்டு. என்ன முட்டையை அப்படியே வச்சுன்னு இருக்கு அருணே? 3 நிமிஷம் ஓடிச்சுப்பா. என்ன மோகனே முக்கிற போல? பொறுமையாக சாப்பிடு, அச்சுக்கு போகுது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் வில்லேஜ் புள்ளிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டன் ஏற்றுருங்க. இதுக்கப்புறம் வீடியோ ரெகுலராக வந்துட்டுருக்கோம். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சஞ்சய், பிரியாணி எப்படி இதா? சஞ்சய் தான் பொறுமையாக சாப்பிட்றான். அவன் சாப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல இந்த மாதிரி வேகமாலாம். அதே மாதிரி ஸ்கூல்லாம் ஒழுங்காக போகணும் எல்லாரும், சரியா? லீவ்லாம் போடக்கூடாது, நல்லா படிக்கணும், சரியா? மிஸ்ஸு சொல்கிறதுலாம் ஹோம் ஒர்க்லேருந்து எல்லாமே நல்லா படித்து நல்ல மார்க்லாம் எடுக்கணும். சோடா இருக்குது, அடிக்கிற மாதிரி இருந்தால் குடிங்க, ஓப்பன் பண்ணி. சஞ்சயும் தண்ணி தான்ப்பா குடிக்கிறான். சஞ்சய் அருண் ரெண்டு பேரும் தண்ணி தான். பா, அருண் தான் ஜெயிக்க போகிறான் போல. அருணுக்கிட்ட தான் கொஞ்சம் தான் இருக்குது. யாரும் வெங்காயம்லாம் எடுத்து சாப்பிட மாட்டீங்க, கத்திரிக்காய்லாம் எடுத்து சாப்பிட மாட்டீங்க, பிடிக்காதா? வேறு சஞ்சய் எடுத்து சாப்பிட்றான். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ போடலாம்? உங்களை தான்டா. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் சொல்லுங்கள். பானிபூரியா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு பானிபூரி challenge ஒன்று போட்டுடலாண்ணா. நீ என்னடா மகனே, ஓகே உனக்கு? உனக்குடா? உனக்குடா? பொறுமையாக சாப்பிடுங்க, அச்சுக்கு போகுது. ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வேகமாக சாப்பிடாதீங்க. அருண் தான் ஜெயிக்க போகிறான் ஃபஸ்ட்டு. அருணுக்கு தான்ப்பா 100 ரூபா. அது சிரிப்பு தான் அங்கே அருண் கொஞ்சம்.
ஏய், 100 ரூபாய் ஜெயிச்சா என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? சேர்த்து வைப்பியா? ம், சூப்பர். நீ என்னடா பண்ணுவ ஜெயிச்சா மோகனே? நீ என்னடா பண்ணுவ சஞ்சய்? ஆ, நீ என்னடா பண்ணுவ சஞ்சயா? சரி சரி. அருண் தான் ஜெயிக்க போகிறான்பா. என்னப்பா, சஞ்சய் கூட ஜெயிச்சிருவான் போல. என்ன அந்த சஞ்சய் கறிலாம் என்ன அப்படியே வச்சுக்கிற சஞ்சய்? என்ன அடிக்குதா? பொறுமையாக சாப்பிடு. சோடா குடுறா, சரியா போவோம். சோடா குடி. ஆ,
இரு இரு இரு.
ஒருத்தன் முடியல. ம், ஓகே. என்னப்பா ஒருத்தன் சோடா குடுறா, சோடா குடுறா, உனக்கு சோடா எடுத்து குடி. ஒன்று தோத்துறான். 1 கிலோலாம் சாப்பிட மாட்டானுங்க போலையாடா அவனுங்க. அவசரப்பட்டு 1 கிலோ வாங்கிட்டோம் போல. ம், நெக்ஸ்ட் யார்? ஒருத்தர் இதுவாகிட்டாருப்பா, டிஸ்குவாலிஃபை. நெக்ஸ்ட்டு. முடியலன்னா முடியலன்னு சொல்கிறேங்க, சரியா? சாப்பிட்டீங்கன்னா, உங்களால் முடியலன்னா சாப்பிடாதீங்க, சரியா? இது ஜஸ்ட் ஒரு போட்டி மட்டும்தான். சோடா குடிக்க வேண்டியதான்டா. என்ன அருணு, முடியலையா? அவன் அடிச்சு நாக் அவுட் பண்ணுவான் போல அருணு. இப்போ போட்டியாளர் மூணு பேர் தான் இருக்கிறாங்க. என்னப்பா சஞ்சய், ரெண்டு பேர். என்ன தலா, நீ அத்துதா? என்னாச்சியா? ஒரு பேர் எங்கே போகிறாரு? முடியல அவரால். என்ன தலா, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. முடியுமா முடியாதா?
அருண் தான் ஜெயிப்பாங்க. கறிலாம் சாப்பிடுவா அருண்? என்ன முடியலையா? அவ்வளோதான், ஏஞ்சிரா. சோடா எடுத்து குடி, சோடா குடி. அருண் தோத்துட்டாப்புல. சோடா குடி, சோடா குடி. இது நவீன், இதை பிடிச்சின்னு வீடியோ. தலையும் இதுவும் போட்டியில் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகுது. என்ன தலா, உக்காண்டியா? அதிகமாக சாப்பிட்டது யாருன்னு பார்த்தோன்னா அருண் மட்டும்தான். என்ன தலா, நீ இன்னும் போட்டியை தொடங்குறியா? ஜெயிப்பியா தோப்பியா? பண்ணான்னு பாடுறா. என்ன தல, முடியலையா? அதான் எல்லாரும் தோத்துட்டானுங்க. வாய்ஸ் கிடையாது. இதில் யார் ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா அருண் தான் அதிகமாக சாப்பிட்ருக்கான். மோகன் சாப்பிடல. இவனுங்க மூணு பேருமே தோத்துட்டானுங்க. சரி, ஓகே, இதோட போட்டி முடிச்சு நான் டைம் ஆஃப் பண்ணுறேன் நவீன. அப்படியே ஆஃப் பண்ணு. பார்த்தீங்கன்னா 12 நிமிஷம் ஆயிருக்கு. 12 நிமிஷம் 4 செகண்டு 65 இது. பார்த்தீங்கன்னா இதில் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா இவன் மட்டும்தான். அது கூட ஒன்றும் பாதியமாக சாப்பிட்ருக்கான். சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் village pullingow சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் பட்டன் ஏற்றுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.